வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. இந்த sabarimalai விரதத்துடைய அந்த மகிமையே சாதாரண மனிதனையும் புனிதனாக்குறது, சாமானியனையும் தெய்வத்தின் நிலைக்கு ஒசத்தக்கூடியது. ஏன்னா மற்ற தெய்வங்கள் எல்லாம் அது தெய்வமாகவும் நாம் அதோடைய பக்தனாகவும் இருந்து அது ஒசந்த நிலையிலையும் நம்ம அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலையிலையும் இருந்து பக்தி செலுத்துவோம், அந்த தெய்வம் நமக்கு அனுகிரகம் பண்ணும். ஆனா ஐயப்பன் மட்டும்தான் சாதாரண பக்தனையும் தன் போல தெய்வமா இருக்கக்கூடிய நிலைக்கு ஒசத்தக்கூடியவனா இருக்கான். அதனால தான் மாலை போட்டு இருக்கக்கூடிய எல்லாரையும் நம்ம சுவாமி சுவாமின்னு கூப்பிடுறோம், எல்லாரையும் ஐயப்பன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ படியேறி எவன் வரானோ அவன் தன்னோட ஐக்கியப்படுத்திக்க சுவாமி தயாரா இருக்கானோ. சாதாரண பக்தனையும் தெய்வமா ஒசத்தக்கூடிய அந்த ஒரு அற்புத தெய்வம் ஐயப்பன். ஏன்னா சாதாரணமா போனோம், சுவாமியை பார்த்தோம், வந்தோம் அப்படின்னு சபரிமலைக்கு போயிட்டு வந்துட முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம், எந்த நேரத்துல பகவான் எப்படி தன்னுடைய சத்தியத்தை உணர்த்துவான்னு சொல்ல முடியாத ஒரு விசித்திரமான ஒரு தெய்வம். நீங்க மலைக்கு போயிருக்கக்கூடிய எந்த ஒரு ஐயப்பன் மாதிரியும் கூப்பிட்டு கேட்டு பாருங்க, குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவமாவது பகவான் இடத்துல இருக்கும். எப்படி சுவாமி தன்னுடைய சத்தியத்தை காட்டுவான், எப்படி தன்னுடைய பிரசன்ஸ் அங்க உணர்த்துவான் அப்படிங்கிறது யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. இந்த யாத்திரை புறப்பட்ட நாள்ல இருந்து ஏதாவது ஒரு வகையில பகவான் நம்ம கூட இருக்கான் அப்படிங்கிறத சுவாமி காட்டிகிட்டே இருக்கான். இந்த ஒரு காரணத்தினாலதான் அவனுக்கு க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாமியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எவன் அவனை நாடி போறானோ அவனுக்கு உடனே அனுகிரகம் பண்றதுக்கு சுவாமி தயாரா இருக்கான். என்னைக்குமே அவன் நாளைக்கு அப்படிங்கிற வார்த்தை ஐயப்பன் இடத்துல கிடையாது. பரிபூர்ணமான சரணாகதி எவன் பண்றானோ அவனுக்கு சத்தியமா அனுகிரகம் பண்றான். இந்த ஒரு காரணத்தினாலதான் சபரிமலையை நாடி வரக்கூடிய அந்த கூட்டம் நாளுக்கு நாள் ஜாஸ்தியாயின்றது. இந்த வருஷம் மகர விளக்கு வரக்கூடிய கூட்டம் அடுத்த வருஷம் விஷுக்கே வந்துடுறது. அடுத்த வருஷம் விஷுக்கு வரக்கூடிய கூட்டம் அந்த வருஷமே மண்டலத்துக்கு வந்துடுறது. தொடர்ந்து வரக்கூடிய மகர விளக்குக்கு அந்த மண்டலத்துக்கு வந்ததுடைய இரட்டி மடங்கு கூட்டம் வருது அப்படின்னா சாமான்யமா வேடிக்கை பார்க்க வர கூட்டம் இல்லை. நம்ம கஷ்டமெல்லாம் ஏற்படும், இவ்வளவு துன்பங்களையும் தாண்டி தான் மலைக்கு போக போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சே எல்லாரும் நம்ம மலைக்கு போறோம். அங்க இந்த மாதிரி சௌக்கியங்கள்லாம் கிடைக்காது. நம்ம நாட்டுல இருப்பது போல சுகமான சாப்பாடு கிடைக்காது. ஏதோ அந்த காட்டு வழியில கிடைக்கக்கூடிய ஆகாரம் தான். சுகமான தூக்கம் ஏற்படாது, கிடைச்சிருக்கிற இடத்துலாம் படுத்துக்கணும். சுகமான குளியல் இருக்காது. பல வகையான ஹார்ட்ஷிப்ஸையும் கடந்துதான், பல வகையான கடின பாதையும் கடந்துதான் நம்ம சபரிமலைக்கு போறோம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம மலைக்கு போயிட்டு இருக்கோம். இத்தனை ஜனம், அப்ப இத்தனை கடினத்தையும் தாண்டி ஏன் நம்ம மலைக்கு போறோம் அப்படின்னா அந்த பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆனந்தத்துக்காக, அந்த சுவாமியை பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மன திருப்திக்காக.
அது அந்த ஐயப்பன் இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் இந்த சபரிமலையுடைய மொத்த தத்துவமும். அந்த sabarimala யாத்திரையில நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அப்பேற்பட்ட மகத்தான ஆனந்தம். மாலை போட்ட நாள்லேருந்து என்னைக்கு கட்டு நிறைக்க போறோம், என்னைக்கு மலைக்கு போக போறோம் அப்படிங்கிற அந்த ஏக்கம் நம்மளுக்கு தொடர்றதே, அந்த ஏக்கத்துடைய பூர்த்தி ஒரு ஆனந்தமா இருக்கு. அதனாலதான் இந்த கஷ்டத்தையெல்லாம் நம்ம தாங்கி தாங்கி தொடர்ந்து மலைக்கு போயிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.